ஹே ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? என்னடி அங்கேருந்து வந்ததுலேருந்து ஒரு ஃபோன் கூட பண்ணல? அப்படிலாம் இல்லை பாரதி அக்கா, நீங்களே இப்போ இங்கேயே வந்துட்டீங்களா? எனக்காக தானே வந்தீங்க? ஆமாம், என் செல்லத்தை தனியாக விட்டுட்டு நான் மட்டும் அங்கே என்ன பண்ண போகிறேன், அதான் வந்துட்டேன். என்ன கேடி, ரொம்ப ஹாப்பியா? ஆ, உங்களை பார்த்ததுல ரொம்ப ஹாப்பி. ஓவராக நடிக்காதடி, ஒரு கால் கூட நீலாம் பண்ணவே இல்லை, நீலாம் பேசவே கூடாது சரியா? சாரி அக்கா, தங்கச்சி தான், நான் மன்னிச்சு விட்டுருங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன புது பொண்ணு சாரிலலாம் வேற வந்திருக்கீங்க, அதுவும் பிளாக் சாரியில். தெரியல, கட்டணும்னு தோணுச்சு கட்டிட்டேன். ஓ அப்படி, ஆஹா அப்படிதான். இந்த 3 வாரம் நான் எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? நானும் தான் மிஸ் பண்ணேன். ஆஃபீஸ் கூட ஒழுங்காக வரல தெரியுமா? லீவ் போட்டு லீவ் போட்டு வீட்டிலே தான் இருக்கேன். ஓ லீவு, ஆமாம் புது பொண்ணு வேற, லீவ் அவசியம் தேவை தானே. அக்கா நீங்கள் வேற கிண்டல் பண்ணாதீங்க. ஐயோ நான் எங்கடி கிண்டல் பண்ண போகிறேன்? என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கு. உங்களை பார்த்துட்டல அதான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் சிஸ்டர். ஓஹோ, நம்புற மாதிரியே இல்லை தெரியுமா அதெல்லாம். என்னப்பா உன் வாயும் உருட்டு. இந்த அக்கா கேட்டு தானே ஆகணும், வேற என்ன பண்ண முடியும் சொல்லு. ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஐயோ ஐயோ சரிங்க, நான் அப்படியெல்லாம் சொல்லல. அக்கா சொல்லுமா. அப்புறம் மேரேஜ் லைஃப்லாம் எப்படி போகுது? உங்கள் வீட்டுக்காரெலாம் என்ன பண்ணுறாரு? உன்னை ஒழுங்காக பார்த்துக்கிறாரா? அக்கா அது வந்து என்னடி வந்து போய் சீக்கிரம் சொல்லி தொல்லடி எதா இருந்தாலும். நான் உங்ககிட்ட அஸ்வின் சொல்லியிருக்கேன்ல. ஆமாம், இப்போ அவனுக்கு என்ன? உன் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு? அந்த அஸ்வின்லாம் எனக்கு தேவையில்ல. அக்கா நான் மேரேஜ் பண்ணிக்கிட்டதே அஸ்வினை தான். அப்படியா? அதையும் இவ்வளோ சந்தோஷமாக கேட்குறீங்க ஷாக் ஆகாமல்? இல்லடா அம்மா, உனக்கு தான் அவனை பிடிக்காதுல்ல, நீங்கள் தான் அவனை வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னீங்க, அதான் சிரிப்பு வந்துச்சு. ஆமாம் ஆமாம், என்னை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு தானே வரும். சரி சரி, அப்படின்னா ஒரு நாள் எனக்கு அஸ்வினை இன்ட்ரோ பண்ணி வை. எதுக்கு? நான்லாம் பண்ணி வைக்க மாட்டேன்ப்பா, ப்ளீஸ் ஒரே ஒரு டைம் பார்க்கணும். ஆ சரி பார்க்கலாம். ஹே என்ன ஓவரா பண்ணாத, அட்ரஸ் கேட்டு நானே வீட்டுக்கு வந்துடுவேன்டி. அப்படியா? ஆமாம், என்ன உங்கள் அக்காவை நீ வீட்டுக்கு கூட கூப்பிட மாட்டேங்கிற? நீலாம் என்ன ஒரு தங்கச்சி. பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். Hey hi Keerthi. Hey ஹாய்டி. ஹாய்டா. ஆ ஹாய் அக்கா. இப்போ பெயின் எப்படி இருக்குது, பரவாயில்லையா? ஆ அதெல்லாம் சரியாயிடுச்சு, ஓகே தான். ஆ சரி, அதுதான் கேட்டுட்டு போகலான்ட்டு வந்தேன்டி. ஏன் என்னாச்சு கீர்த்தி உனக்கு? நீங்கள் சொன்னால் கிண்டல் பண்ணுவீங்க, நான் சொல்ல மாட்டேன். ஏய் சொல்லுடி. சிஸ்டர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாளாம், அதனால காலில் அடிபட்டு நேற்று கால் கொஞ்சம் வீக்கமாக இருந்தது, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போனான், அதான் எப்படி இருக்குன்னு கேட்டு போகலான்ட்டு வந்தேன். ஏன் கீர்த்தி இப்பயும் இந்த பழக்கம் இல்லையா? ஏங்கா இப்படி சிரிக்கிறீங்க? பாவம்ல, அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டா தெரியுமா? டெல்லியில் இருக்கும்போது இவன் மாசத்துல 2 டைம் ஆச்சும் பாத்ரூமில் விழுந்துருவா. எனக்கு இவளை வச்சுக்கிட்டு செம்மையாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குன்னு தெரியுமாடா. ஆ இப்போதான் அவள் சிரிச்சே நான் பார்க்குறேன். நீங்கள் வந்திருந்து சிரிச்சதே இல்லையா இவன்? இல்லை, எப்பவுமே சிரிக்கவே மாட்டேன், எதையோ பறி கொடுத்த மாதிரியே கம்முன்னு இருப்பா. ஓஹோ அப்படிலாம் இல்லை, இவன் நல்லா வாயாடி தெரியுமா? விட்டா இந்த உலகத்தையே வித்துட்டு வந்துடுவான், அந்த அளவுக்கு பேசுவா. நடிக்கிறாமா, நம்பிடாதீங்க சரியா? ஓ அப்படியா சிஸ்டர், சரி சரி, எனக்கு தெரியாதுல்ல. வந்தோடனே என்ன டேமேஜ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? நீங்கள் நல்லா பேசுகிறீங்க சிஸ்டர். உங்கள் நேம் என்ன? என்னோட நேம் பாரதிடா. நைஸ் நேம் சிஸ்டர், தேங்க்யூடா. உன்னோட நேம் என்னடா? பூஜா.
சிஸ்டர், நீங்களும் கீர்த்தி கூட தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்களா? ஆ ஆமாடா, அங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இல்லைடா, அவங்களே சேஞ்ச் பண்ணி விட்டுருக்காங்க. ஓ அப்படியா, சரிங்க சிஸ்டர். சரி, நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் என்னோட கேபினுக்கு போகிறேன். ஏன்டா அதுக்குள்ளே போகிறேன், நீ வா பேசிகிட்டு இருக்கலாம். இல்லை சிஸ்டர், நான் சாப்பிட்டு வரல, இப்போ போய் சாப்பிட போகிறேன் அதான். வாங்களே, நீங்களும் சாப்பிடலாம். இல்லைடா, வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன், எனக்கு வேண்டாம். ஆ சரி, ஓகே சிஸ்டர். பிரேக்கப்போ மீட் பண்ணலாம் சிஸ்டர். ஆ ஓகேடாமா, பாய் சிஸ்டர். ஆ ஓகே, பாய்டா. ஏன் என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க? எனக்கு ஒரு மாதிரி ஷையாக இருக்குது தெரியுமா? ஓ அப்படியா, சரி சரி. சரி வாடி, கேன்டீன் போகலாம், அங்கே போய் பேசிகிட்டு இருக்கலாம் வா. ஆ சரி, வாங்க போகலாம்.
டேய் மச்சான், சீக்கிரம் சொல்றான்.
டேய் அவன் சொல்லுவான், நீ எதுவும் ஆரம்பிக்காமல் இருந்தா சரி.
சார் காலையில் வந்ததுலேருந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்களே, எப்பயும் விட கொஞ்சம் டிஃப்ரெண்டாக வேற இருந்துச்சு. சொல்கிறேன் சொல்கிறேன், வெயிட் பண்ணு. ஆ சொல்லுடா.
எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கு வேற.
மொக்கையா முடியாமல் இருந்தா சரிடா. மொக்கையா தான் இருக்கும் கேளு. நீ ஃபர்ஸ்ட் சொல்லு. ஆ சொல்கிறேன்டா. எல்லாரும் மேலே பாருங்க. எதுக்குடா? ஃப்ளாஷ்பேக்னா மேலே தானே பார்க்கணும். இப்படியே சொல்லு. சொல்ல போகிற ஒரு மொக்க ஃப்ளாஷ்பேக்குக்கு இவ்வளோ பில்டப் பண்ணுற நீ. சரிடா மச்சான், ஓவரா பண்ணாத. நான் காலேஜ் தேர்ட் இயர் படிச்சிட்டு இருந்தேன். டேய் வேகமாக சொல்லுடா. ஏய் மச்சான், இது உனக்கு ஓவரா இல்லையாடா?
அஸ்வின் ஒழுங்கா சொல்லுடா.
சரி சரி, ஓகே ஓகே, பொறுமையாகவே சொல்கிறேன் கேளுங்க. டேய் பொறுமையா இல்லை, வேகமாக சொல்லணும்.
சிவா கம்முன்னு இருடா, ஏதாவது ஒன்று பேசிட்டே இருக்காதடா.
ம் நமக்கு தான் ஒரு பொண்ணு பிடிச்சிருச்சு. அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, எங்கே போகிறா, எங்கே வரா எல்லாத்தையும் நோட் பண்ணி நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணோம்ல. நெக்ஸ்ட் நான் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு நாள் கூட அவளை பார்க்காம இருக்கவே மாட்டேன். எப்படியாவது அவளை பார்த்துருவேன். அவள் கூட ஒரு மணி நேரமாச்சும் தூரமாக இருந்தாவது டெய்லி இருந்துருவேன் எப்பயுமே. பேசலாம் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். அவள் திரும்பி கூட என்னை பார்க்கவே மாட்டான். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவகிட்ட இருந்து. அவள் நிறைய புக்ஸ் படிப்பா, லைப்ரரிக்கெலாம் போவாள். நானும் படிக்கலாம் மாட்டேன், சும்மா அவளை பார்க்கறதுக்காக லைப்ரரிக்கு ஓடிடுவேன். கீர்த்தி லைப்ரரியில் இருக்காளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நான் ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சிருந்தேன். நான் அவளை வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டாளா. அதை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வரும். ஒரு நாள் கூட அவ என்னை பார்க்கலையே அப்படின்னு நான் வருத்தப்பட்டதே இல்லை. நான் பார்க்கறல அது போதும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். எனக்கு என்னமோ அவளை டெய்லியும் பார்க்க பார்க்க ஒவ்வொரு நாளும் ஸ்பெஷலாக மட்டுமே தெரிஞ்சான். அது இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவளுடைய பிஹேவியரும் இருந்துச்சு. அதெல்லாம் எனக்கு அவ்வளோ பிடிச்சது தெரியுமா. அவளை பார்த்த அன்னைக்கு அந்த நைட் ஃபுல்லாக எனக்கு தூக்கமே இல்லை. அவள் நினப்பா மட்டுமே இருந்தது. அப்போ தான் சரி ஓகே இது காதல் தான் நான் கன்ஃபார்ம் பண்ணேன். நானே கண்ணாடி முன்னாடி நின்று அதிகம் வைக்கப்பட்டதெல்லாம் உண்டு. நான் கீர்த்தி கிட்ட அதிகமாக I love யூன்னு சொன்னதை விட கீர்த்தின்னு நினச்சி நான் கண்ணாடி கிட்ட சொன்னது மட்டுமே அதிகம். இந்த ஒன் சைட் ஃபீலிங் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அவ்வளோ ஒரு மெமரிஸாகவுமே எனக்கு இருந்தது. நான் டெய்லியுமே சந்தோஷம் மட்டும்தான் பட்டிருக்கேன். ஒரு நாள் கூட நான் கஷ்டப்பட்டதே இல்லை. அன்றைக்கி எனக்கு மேட்ச் இருந்ததால நான் ஃபுல் டே வந்துட்டு கிரவுண்ட்லேயே இருந்தேன். அன்றைக்கி நான் கீர்த்தியை ஃபுல் டே பார்க்கவே இல்லை. அதனால நான் என்ன பண்ணேன்னா அவளுடைய டிபார்ட்மெண்ட் ஸ்டெப்ஸுக்கு போயிட்டேன். அன்றைக்குமே எனக்கு கீர்த்தி ரொம்ப அழகாக தெரிஞ்சா அந்த ரெட் கலர் சுடிதாரில். என்னை பார்த்தா. அதனால அவகிட்ட நான் பேசலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்குள்ளே அவள் திரும்பிட்டு போயிட்டான்.
சரி பேசலைன்னா பரவாயில்ல, சைட் அடிக்க தானே வந்து சைட் அடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி மனசை தேத்திக்கிட்டேன். டியோனிக்கு கீர்த்தி பார்க்காம போயிடணும்னு ஒரு மனசுல ஒரு கஷ்டம் இருந்துச்சு. ஆனால் அந்த வேலை பார்த்துட்டேன் அப்படின்ற ஒரு சந்தோஷம் வந்துச்சு. மேடம் என்ன மட்டும் பார்த்துடக்கூடாதுன்னு அந்த சைடு திரும்பிக்கிட்டு போறாங்களா, அது பார்த்தாலே எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வந்துச்சு. ஏன் கீர்த்தி இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி. எனக்கு அவள் அப்படி போனது அன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமாகவும் சிரிப்பாகவும் இருந்தது. அப்போனா நான் சைட் அடிக்கிறது கீர்த்திக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி. அப்பா வந்த வேலை எப்படியோ முடிஞ்சிச்சு, இன்னைக்கு கீர்த்தி பார்க்க முடியாதுன்னு நினச்சி பார்த்துட்டு அவ்வளோதான், நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிட்டேன். ஒரு நாள் லைப்ரரியில் கீர்த்தி மட்டும் தனியாக இருந்தா. நான் ஒரு 6 மாசமா அவ பின்னாடியே சுற்றிட்டே இருந்தேன். ஒரு நாள் கூட கண்டுக்கவே இல்லை. அதுக்கெல்லாம் நான் வருத்தப்படவும் இல்லை, ஃபீல் பண்ணவும் இல்லை. ஏன் அப்படின்னா நமக்கு பிடிச்ச பொண்ணு இன்னொரு பையன் பார்த்தானா பேசினா மட்டும்தான் நமக்கு கோவம் வந்து கஷ்டமா இருக்கும். கீர்த்தி யார்கிட்டயுமே பேசவே மாட்டா. அவள் சைலண்டாக அவளுடைய ஒர்க் மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருப்பாள். அதனாலேயே எனக்கு கீர்த்தி அதிகமாக பிடிக்கும். ஒரு நாள் தைரியம் வர வச்சு நான் லைப்ரரியில் போய் அவகிட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு போனேன். ஆனால் அவளை பார்த்ததும் எனக்கு பயம் அதிகமாயிடுச்சு. சரி சொல்லதான் முடியல, இன்னும் கொஞ்ச நேரம் அவளை பார்த்துட்டே போகலாம் அப்படின்ட்டு நான் பாட்டில் நின்றுட்டு பார்த்துட்டே இருந்தேன். ஏன் குல்ஃபி வேற ஏதோ தேடிட்டே இருந்தா ரொம்ப நேரம். பேசினா கூட என்ன தேடுறீங்கன்னு போய் கேட்கலாம், அவள் தான் பேசவே மாட்டாளே, அப்புறம் எப்படி கேட்கறதுன்ட்டு நானும் யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் அன்னைக்கு தான் என்னை ஃபஸ்ட்டாக அவள் திரும்பி பார்த்தா. அதான் அவள் என்னை பார்த்த ஃபர்ஸ்ட் பார்வைனே சொல்லலாம். ஆனால் என்ன பார்த்தது என்ன நினைச்சான்னு தெரியல, போயிட்டான். இருந்தாலும் எனக்கு என்ன சந்தோஷம்னா என்னை பார்த்துட்டாளே அப்படின்ற ஒரு ஹாப்பி எனக்கு இருந்தது. 6 மாசத்துக்கான பலன் கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம், அப்படியே ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. அப்பயும் நான் ஒரு கவிஞனா ஃபீல் பண்ணேன். பட் கவிதை சொல்லி உங்களெல்லாம் நான் கஷ்டப்படுத்தலை, விட்டுருங்க. நான் இந்த 6 மாசமாவே அவள் போகிற பஸ் ஸ்டாப்க்கு, லைப்ரரிக்கு, கேன்டீனுக்கு, அவள் போகிற ஷாப்பிங் மாலுக்கு, எல்லா இடத்துக்குமே பூனைக்குட்டி மாதிரி பின்னாடியே ஓடிடுவேன் அவளுக்கே தெரியாமல். எங்கள் அப்பா அம்மாவை விட நான் அவள் மேலே அவ்வளோ பைத்தியமாகவே இருந்தேன். எனக்கு ஏன் அவளை பிடிச்சது, இவ்வளோ லவ் பண்ணுறேன், எதுவுமே எனக்கு தெரியவே தெரியாது. நான் லவ் பண்ணுறது அவளுக்கு தெரியாது, அவள் பின்னாடி நான் சுற்றுறனும் தெரியாது, எதுவுமே அவளுக்கு தெரியாது. ஆனால் நான் என்ன நம்பிக்கையில் அவ்வளோ சந்தோஷமாக ஜாலியாக இருந்தேன்னு எனக்கே தெரியல. அது இப்போ நினைக்கும் போது கூட எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் நான் ஒரு நாள் கூட ஃபீல் பண்ணது வருத்தப்பட்டது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அந்த 6 மாசமும் எனக்கு சந்தோஷம் மட்டுமே அதிகமாக இருந்தது. அவள் பின்னாடியே போயிட்டே இருப்பேன். அதனால அதிகமாக கிளாஸ் கட் அடிச்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, கீர்த்தி எங்கே இருக்காலோ அங்கே தான் அஸ்வின் இருப்பான், போய் பாருங்கடா அப்படின்னு கிண்டல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு வந்துட்டு கீர்த்தி தாசன்னு சொல்லி பேரையே வச்சிட்டானுங்க கொஞ்ச நாள்ல. ஏன்னா கீர்த்தி எங்கே இருக்காலோ அங்கே நான் இருப்பேன்ல, அதனால அப்படி சொல்லுவானுங்க. ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருந்தது, இவ்வளோ நாளாக பின்னாடி சுற்றிட்டே இருக்கோம், அவன் நம்மளை ஒரு டைமாச்சும் இவன் நம்மளை ஃபாலோ பண்ணான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பாள மாட்டாளா அப்படின்னு சொல்லி. அவளுக்கு வர சின்ன சின்ன பிரச்சனை அது மாதிரி ஏதாவது இருந்தால் நான் தான் சால்வ் பண்ணி வைப்பேன். அவளுக்கு ஏதாவது தேவைன்னா நான் ஏதாவது வாங்கி கொடுத்துருவேன். அது பிரீத்தி என்கிட்ட சொன்னால் அது எல்லாத்தையும் நான் சால்வ் பண்ணி வச்சிருவேன் கீர்த்திக்காக. ஆனால் அது கீர்த்திக்கே தெரியாது. அப்படிதான் எல்லாமே பண்ணுவேன். அப்படிதான் இந்த 6 மாசமும் எங்களுக்குள்ளே போயிட்டு இருந்தது. ஒரு டைம் நான் முடிவே பண்ணிட்டேன், இனிமேல் இப்படிலாம் இருந்தால் வேலைக்கே ஆகாது, இனிமேல் அவளுக்கு தெரியாமல் எந்த வேலையும் பண்ணக்கூடாது, எல்லாமே அவளுக்கு தெரிஞ்சு தான் பண்ணணும் அப்படின்ற அந்த விஷயத்தில் மட்டும் நான் கிளியராக முடிவு பண்ணிட்டேன். அப்போது முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் கீர்த்தியை நேருக்கு நேராக ஃபேஸ் பண்ண கற்றுக்கிட்டேன். நான் ஒன் சைடாக லவ் பண்ணும்போது அதிக சப்போர்ட் பண்ணது எல்லாமே பிரீத்தி மட்டும்தான். பிரீத்தியெல்லாம் இல்லைன்னா என் லவ் சக்ஸஸே ஆகியிருக்காது. அவளால் மட்டும்தான் எல்லாமே. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன கீர்த்தி ஒரு 2 நிமிஷம் பார்த்தா.
அருகில் உந்தன் வாசம் இந்த காத்தில் வீசுதே, விழி தெருவில் போகும் உந்தன் உருவம் தேடுதே. பாவி நெஞ்ச என்ன செஞ்ச?
எனக்கு அப்போ எப்படி இருந்துச்சுன்னு என்னால் எக்ஸ்பிரஸ் கூட பண்ண முடியாது. அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. ஏன்னா நான் 6 மாசமா ஒரு பொண்ணு பின்னாடி இவ்வளோ நாளாக சுற்றிருக்கேன். அவள் என்னை திரும்பி கூட பார்த்ததே இல்லை. இன்னைக்கு என்னை ஒரு 2 நிமிஷம் பார்க்குறாளே அப்படின்ற ஒரு சந்தோஷம். சும்மா 2 டைம் ஜஸ்ட் லைக் அப்படின்ற மாதிரி சும்மா பார்த்துட்டு பார்த்துட்டு மட்டும் போனான். இன்னைக்கு கண்ணு சிமிட்டாமல் என்ன ஒரு 2 நிமிஷம் பார்த்தோன்னையும் ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சது அன்னைக்கு. நான் யாரை என்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டனோ அவங்களே என்னை பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. கரெக்டாக பேச போகலாம் அப்படின்னு நினைக்கும்போது அவங்க கீழே குமிச்சிட்டாங்க. அப்புறம் நான் மட்டுமே அவங்கள பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு காரணமும் பிரீத்தி தான். அப்போது நான் கீர்த்தி என்கிட்ட சொல்லாமே ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன், என் மேல் லைட்டாக ஏதோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு. இதுவே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா கீர்த்தி அவ்வளோ நல்ல பொண்ணு, யாரையுமே வார்த்தையிலால கூட ஹேட் பண்ண மாட்டா, யாரையும் கோவமாக கூட பேச மாட்டா. ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட ஈஸியாக அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாள். அதுவும் அவளுக்கு பிடிச்சவங்களா தப்பு பண்ணாங்கன்னா ஈஸியாக சாரி சொன்னால் மட்டும் போதும், ஓகே அப்படின்ட்டு போயிடுவா. இதெல்லாம் எனக்கு எப்படி அதிகமாக தெரியும்னா எல்லாமே பிரீத்தி சொல்லி தான் எல்லாமே எனக்கு தெரியும். பிரீத்தி மட்டுமே எனக்கு அதிகம் ஹெல்ப் பண்ணியிருக்கா. முதல் பார்வை ரெண்டாவது பார்வைன்ற போய் இப்போ 2 நிமிஷம் பார்த்துட்டாலே அதுவே போதுன்றது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அன்றைக்கும் என் கண்ணுக்கு அவ்வளோ அழகாக தெரிஞ்சான். மீண்டும் நான் ஒரு கவிஞனாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்படியே தான் எங்கள் லைஃப் போயிட்டே இருந்தது. அப்போ வந்துட்டு ஒரு டைம் கீர்த்தியோட பர்த்டே வந்தது. அப்போ என்ன பண்ணலான்னு சொல்லி நானும் பிரீத்தியும் ஒரு பிளான் போட்டோம். அப்போ தான் பிரீத்தி சொன்னா அவளுக்கு சாரி அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. சரி அவளுக்கு சாரி பிடிச்சா ஓகே சாரியே கிஃப்ட் பண்ணிடலான்னு ஒரு சாரி போய் 10 கடை இருக்கும், அத்தனை கடையில் ஏறி இறங்கி அவளுக்காக ஒரு சாரி செலெக்ஷன் பண்ணேன். நான் நினச்சதை விடவே அந்த சாரியில் அவள் அவ்வளோ அழகாக இருந்தான். நெக்ஸ்ட் டே அந்த சாரியில் அவளை பார்த்ததும் அது எனக்கு பிடிச்ச மாதிரி பின்னி போட்டு பூ வச்சுட்டு வந்ததும் டோட்டலாக சொல்லணும்னா விழுந்துட்டேன் அன்றைக்குமே. அப்போ எனக்கு இருந்த ஃபீலிங் என்னால் எப்படி சொல்கிறதுன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. விட்னா எனக்கு அப்போவே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அதில் எனக்கு என்ன ஷாக் தெரியுமா, அவள் என்கிட்ட அவ்வளோ ஜாலியாக அவ்வளோ ஃபன்னாக அவ்வளோ உரிமையாக பேசும்போது எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவளை பேச வைக்கிறதுக்கு நான் தான் ட்ரை பண்ணணும்னு நினச்சேன். பட் அப்படிலாம் அங்கே நடக்கவே இல்லை. ஆப்போசிட்டாக நடந்தது. என்ன பேச வைக்க தான் அவள் ட்ரை பண்ணிட்டு இருந்தா. அப்போ நான் கன்ஃபார்மே பண்ணிட்டேன் கீர்த்திக்கும் என்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. அப்படியே எனக்கு வானத்தில் நான் மட்டும் இன்னமும் ரொம்ப லக்கியான பர்சன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் அப்படியே பறந்துக்கிட்டு இருந்தேன். அவகிட்ட கேட்டேன், என்னை நம்பி வந்துட்டே உனக்கு பயமாலாம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவ ஒரு வார்த்தை சொன்னான், எனக்கு யாருக்கிட்டே இல்லாத ஒரு சேஃப் உங்ககிட்ட எனக்கு ஃபீல் ஆகுதுன்னு சொல்லும்போது எனக்கு இன்னும் சந்தோஷமா இருந்துச்சு. அன்னைக்கு ஈவினிங் வரைக்குமே என் கூட மட்டுமே தான் இருந்தான். அப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கால் பண்ணி வர சொன்னான். என்னடா இப்போ தானே பார்த்தா என்ன அதுக்குள்ளே கூப்பிட்றா அப்படின்னு சொல்லி நானும் போனேன். அங்கே போய் பார்த்தா ஒரு பெரிய ஷாக் எனக்கு. அங்கே போனதும் எனக்கு அவள் ஃபர்ஸ்ட் டைம் I love யூன்னு சொல்லும் போது எனக்கு சிரிப்பு கண்ட்ரோலே பண்ண முடியல. எக்கச்சக்கமான சந்தோஷம், அழுகை எல்லாமே வந்தது. என் லைஃப்பில் மறக்கவே முடியாத ஒரு நாள்னா அந்த நாளாக மட்டும்தான் இருக்கும். அந்த நைட் டைம் பீச்சில் மழை வேற பெஞ்சது. அப்போ செம்மையாக இருந்தது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன்.
எனக்கு யாருமே இப்படி ஒரு ஹாப்பினஸ் கொடுத்ததே இல்லை. அவள் மட்டுமே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் கொடுத்தா. என்னுடைய லைஃப் ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக போயிட்டே இருந்துச்சு. பகலில் அதிகமாக அவுட்டிங் போனதை விட நைட்டில் போனது மட்டுமே அதிகம். நைட் டைமில் போய் குல்ஃபி சாப்பிட்டுட்டு வர்றது, பீச்சுக்கு போயிட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு வர்றது, அப்புறம் பைக் ரைட் பண்ணுறது. கீர்த்தியெல்லாம் பைக் ஓட்டி கொண்டுட்டு போய் காட்டுக்குள்ளே விட்டதெல்லாம் செம்ம ஃபன்னாக இருந்துச்சு அப்போலாம். கீர்த்தி எவ்வளோதான் கலாச்சாரம் வாங்கிப்பான். அதனால நான் இஷ்டத்துக்கு ஓட்டலாம், பேசலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். எனக்கு சில டைம் அம்மாவாகவும் இருந்திருக்கா, ஃப்ரெண்டாகவும் இருந்திருக்கா, எல்லாமாவுமே இருந்திருக்கா. அவ மட்டுமே ஒரு விஷயத்தை கூட மறைக்கவே மாட்டேன், எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிடுவேன். எப்படியோ ரெண்டு பேரும் அப்படியே ஏதோ ஃபைனல் இயர் முடிச்சுட்டு நானும் ஒர்க் போய் ஜாயின் பண்ண ஆரம்பித்தேன். அங்கே பண்ண ஒரு சில சின்ன தப்பால தான் இப்போ இப்படி இருக்கிற ரீசன். எனக்கு வேற ஊரில் தான் ஒர்க் கிடைச்சது. ஆனால் எனக்கு சென்னையில் தான் ஒர்க் பார்க்கணும்னு ஆசை. அது ஏன்னா கீர்த்தி என் பக்கத்தாலேயே இருக்கணும், கீர்த்தியை பார்த்துட்டே இருக்கணும். அது ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டுமே நான் வெளியெல்லாம் வேலைக்கே போகல. நான் ஒர்க் போனப்பெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்தது. அதனால கீர்த்தி கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படிலாம் எந்த ஒரு ரீசனுமே கிடையாது. ரெண்டு பேரும் அப்பயுமே நைட்லாம் அவுட்டிங் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம். நாங்கள் ரெண்டு பேரும் அதிகமாக சண்டையே போட்டுக்க மாட்டோம். அப்படி அதிகமாக சண்டை போடுறதுன்னா சாப்பிட்ற பொருள் மட்டும்தான் ரெண்டு பேருமே அதிகமாக சண்டை போட்டுப்போம். அப்படி நாங்கள் மோஸ்ட்டாக சண்டை போட்டுக்கிறதுனா லேஸ் பாக்கெட்டுக்கு தான். ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம சண்டை போட்டுகிட்டே இருப்போம். குட்டி குட்டி சண்டை பொசசிவ்லாம் வரும்போது சிரிப்பாக இருக்கும் எங்களுக்குள்ளேயே. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஐயோ இவ்வளோ நல்லவளாக இருக்காளே அப்படின்லாம் சம்டைம்ஸ் எனக்கே தோணும். என் லைஃப்பில் அப்போ தான் ஒரு புயலே வர ஸ்டார்ட் ஆச்சு. அது என்னன்னா, எங்கள் கம்பெனியில் ஒரு பொண்ணு மாயான்னு ஒரு பொண்ணு ஜாயின் பண்ணா. அவளுக்கு என் மேலே ஏதோ இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கும் போல. எனக்கு அவன் மேலலாம் பெருசாக எதுவுமே இல்லை. எல்லார்கிட்டையும் எப்படி பேசுவோம்னா அதே மாதிரி தான் அவகிட்டையும் பேசுவேன். எங்கள் பாஸ் வேறு கம்பெனி விஷயமா ஏதாவது ஒர்க் பார்க்குறதா இருந்தால் என்னையும் மாயாவையும் ஜாயின் பண்ணி விட்டுட்டாரு. அதனாலே நாங்கள் ரெண்டு பேரும் அதிகமாக வெளியே போகிறது வர்றது எல்லாமே இருந்துச்சு. அப்படி ஒரு டைம் தான் மாயா என்கிட்ட வந்துட்டு, அஸ்வின் நீ யாரையாவது லவ் பண்ணுறியான்னு கேட்டா. அதுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இல்லைன்னு சொல்லிட்டேன். அதான் நான் பண்ணின பெரிய தப்பு. அப்போ உடனே அவள் வந்துட்டு நான் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, I love you அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு போய் ஷாக் ஆகிட்டேன். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே அவகிட்ட சொல்லிட்டேன், நான் யாரையுமே லவ்லாம் பண்ண மாட்டேன், நான் சிங்கிளாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த விஷயம் நான் உடனே போய் கீர்த்தி கிட்ட தான் சொன்னேன். அவள் என் மேலே கோவப்பட்டு திட்டுவா அப்படின்னு நினச்சா. அப்படி அவள் எதுவுமே பண்ணல, சிரி சிரின்னு சிரிக்கிறான். எனக்கு அப்படியே ஒரே அவமானமாக போயிடுச்சு. அப்போ என்ன சொன்னானா கீர்த்தி, அதான் நோ சொல்லிட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை வீடு அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் நானும் சரின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்படியே லைஃபாக போயிட்டே இருந்தது, ஜாலியாக இருந்தோம். ஒரு நாள் கீர்த்தி இருந்துட்டு ஊர்லேருந்து ஃபோன் வந்திருக்கு, நான் 5 நாள் மட்டும் ஊருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். எனக்கு ஒரே கஷ்டமாக இருந்தது. 5 நாள் நான் கீர்த்தியை பார்க்காம இருக்கவே முடியாது, நீ எதுக்கு போற போகாதன்னு சொல்லி அவளை திட்டிகிட்டே இருந்தேன். அப்போதான் எங்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் சண்டை வர ஆரம்பிச்சுது. அப்போ கூட அவள் சிரிச்சுக்கிட்டே 5 நாள் கூட உன்னால் இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது எனக்கு அப்படியே கோவமாக வந்தது. ஆனாலும் என்ன பண்ணுறது, அவள் இப்போ தானே ஊருக்கு போகிறா, சரி போய் அம்மா அப்பாவையும் பார்த்துட்டு வரட்டும்னு நானும் விட்டுட்டேன். அவளும் அப்போ ஃபைனல் இயர் முடிச்சிட்டா. அவளும் எக்ஸாம்ஸ்லாம் பாஸ் பண்ணிட்டா. ஒர்க்கும் அவளுக்கு கிடைச்சிருந்தது. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மட்டும்தான் அவளுக்கு கொடுக்காம இருந்தாங்க. அவளுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மட்டும் கிடைச்சிட்டா டெல்லி போயிடலாம்னு நானும் முடிவு பண்ணியிருந்தேன். அங்கே போனால் தாஜ்மஹால் சுற்றி பார்க்கலாம், டே நைட்லாம் அவுட்டிங் போகலாம், ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே இருந்தேன். ஆனால் அந்த 5 நாளில் என் லைஃப் டோட்டலாக சேஞ்ச் ஆகும்னு நான் கனவுல கூட நினச்சே பார்க்கல. கீர்த்தி போன அந்த நைட்டு நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். கீர்த்தி என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. கீர்த்தியை பஸ் ஏற்றி விட்டு அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே ஒரு 2 மணி நேரம் அங்கேயே உட்காந்துட்டே இருந்தேன். அப்புறம் கீர்த்தி கால் பண்ணா, அப்புறம் வீடியோ காலில் ரொம்ப நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு ஏதோ கொஞ்சம் லைட்டாக சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்தது.
அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு படுத்து தூங்கிட்டேன். நெக்ஸ்ட் டே ஆஃபீஸில் பார்ட்டி இருந்ததுனால லீவ் விட்டுருந்தாங்க. அதனால ஈவினிங் பார்ட்டிக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தேன். எனக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணுற ஹேபிட்ஸ்லாம் எதுவுமே இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் கம்பல் பண்ணதுனால நான் பார்ட்டிக்கு போனேன். அப்போது எனக்கு தெரியாமல் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு கூல் ட்ரிங்க்ஸில் வந்துட்டு ட்ரிங்க் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. நானும் ட்ரிங்க் பண்ணிட்டேன். அப்புறம் மார்னிங் எந்திரிச்சு தான் பார்க்கும்போது என் பக்கத்தில் மாயா இருந்தா. மாயா சொன்னா, நீ என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணிட்ட அப்படின்னு. அப்படி அவ சொன்னதும் என்னால் ஏற்றுக்கவே முடியல. ட்ரிங்க் பண்ணாலும் இவ்வளோ மோசமான ஒரு பொண்ணுக்கிட்ட நடந்துக்கிட்டனா அப்படின்னு சொல்லி எனக்கு மேலேயே கோவம். அங்கேருந்து கண்ணாடியில் கையை குத்தி பிளட்டாக போயிட்டு இருந்தது. எனக்கு அவ்வளோ வெறுப்பு என் மேலே எனக்கே. நான் கீர்த்தியை ஏமாத்திட்டேன் ஏமாத்திட்டேன் ஏமாத்திட்டேன்னு என் மைண்ட் ஃபுல்லாக அதே தான் தோணிட்டே இருந்தது. மைண்ட் ஃபுல்லாக நான் கீர்த்தியை ஏமாத்திட்டேன் கீர்த்தியை ஏமாத்திட்டே தான் சொல்லிகிட்டே இருந்துச்சு. என்னால் மாயா கிட்ட நெக்ஸ்ட் என்ன பேசுறதுன்னு கூட எனக்கு தெரியவே இல்லை. அப்புறம் அங்கே இருக்க எங்க எல்லாரும் ஒரு மாதிரியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸில் வந்துட்டு எம்டி வந்துட்டு மேரேஜுக்கு ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ஏதோ சொல்லி கதை கட்டினாரு. அப்புறம் என்ன பண்ணுறது, நானும் சரின்னு தானே சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த 3 நாள் எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தது. யார்கிட்டயுமே எந்த விஷயமே ஷேர் பண்ணல, யார்கிட்டயுமே பேசவும் இல்லை. அப்புறம் என்னை நானே சமாதானப்படுத்திக்கிட்டு சூர்யாவுக்கு கால் பண்ணி இப்படிலாம் நடந்துச்சுடா மச்சான் அப்படின்னு சொன்னோடனே சூர்யா கிளம்பி வந்துட்டான். சூர்யா வந்ததும் பிரீத்திக்கிட்டையும் சொல்லிட்டான். பிரீத்திக்குலாம் செம்ம ஷாக்கு, என்ன இப்படி பண்ணிட்டீங்க கீர்த்தி பாவலேன்னு அவ புலம்பி அழுக ஆரம்பிச்சிட்டான். கீர்த்தி எப்படி சமாதானப்படுத்துறது, என்ன பண்ணுறது, எதுவுமே எங்களுக்கு புரியவே இல்லை. இப்போதான் பிரீத்தி சொன்னா, கீர்த்தி உங்களை வெறுக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வந்துருங்க அண்ணா அப்படின்னு சொன்னான். என்னால் அது ஏற்றுக்கவே முடியாத ஒரு காரணமாகவே இருந்தது. நான் எப்படி அவளை என்னையே வெறுக்க வைக்க முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் அவளை பீச்சுக்கு வர சொல்லி அவகிட்ட எதையோ தேவையில்லாத ரீசன்ஸ் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லி அவளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு வந்துட்டேன். அந்த நைட் ஃபுல்லாக எனக்கு அழுக மட்டுமே வந்தது. அவள் ஞாபகம் மட்டுமே இருந்துச்சு. அவள் என் முன்னாடியே அந்த பீச்சில் அப்படி கத்தி அழுந்தா. அது பார்க்கும்போது என் மனசே உடஞ்சிருச்சு. நான் கீர்த்தி அப்படி அழுந்து என் லைஃப்பில் பார்த்ததே இல்லை. அந்த நைட் டைம் பீச்சில் அவ்வளோ பேர் இருக்காங்க, அப்படி கத்தி கத்தி அழுந்தா. என்னால் தாங்கிக்கவே முடியல. எவ்வளோ மணி நேரம் அழுந்துட்டே இருந்தா, ஒரு 2 மணி நேரம் அங்கேயே அழுந்துட்டே இருந்தா. அப்புறம் பிரீத்தி எதை எதையோ சொல்லி அப்புறம் அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டா. எனக்கு அப்போவே சூசைட் பண்ணி செத்துடலாமா அப்படின்னு தான் தோண ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஒரு 2 நாள் போய் என்னோட என்கேஜ்மெண்ட் வேற வந்துச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை கீர்த்தி அங்கே வருவான்னு. ஆனால் கீர்த்தி வந்திருந்தா. எனக்கு அவளை பார்த்ததும் அவ்வளோ அழுக வர ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு எப்படியோ சமாளிச்சுட்டே இருந்தேன். அவள் அப்புறம் அங்கேருந்து 2 நிமிஷத்தில் ஓடிட்டா. எனக்கு வேற பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் இன்னொரு ஃப்ரெண்டு வந்து ஒரு வீடியோ காமிச்சான். அது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது. அது என்னன்னா, நான் மாயா கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணவே இல்லை. அவளாக ஒரு கதையை கட்டி இப்படி ஒரு ட்ராமா பண்ணியிருக்கான்னு எங்களுக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. நான் அதை பற்றிலாம் எதுவுமே கவலைப்படவே இல்லை. கீர்த்தி வேறு வேகமாக போனா அப்படின்னு சொல்லிட்டு அவள் பின்னாடியே ஓடி வர ஆரம்பிச்சிட்டேன். என் மேலே தப்பு இல்லை, அங்கே இருக்கீங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, அதுவே போதும்னு நினச்சிட்டு நான் பாட்டில் எனக்கு கீர்த்தி தான் முக்கியம், இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லைன்னு தூக்கி போட்டு வந்துட்டேன். அங்கே வந்து பார்த்தா என் உயிரே இல்லை என்கிட்ட. அப்படி என்னாச்சுன்னா கீர்த்திக்கு ஆக்சிடென்ட் ஆகி விழுந்து கிடந்தா, அவ்வளோ பிளட்டாக இருந்துச்சு. அப்புறம் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அதுக்கப்புறம் அட்மிட் பண்ணோம்.
அன்னைக்கு என்னால் அதை தாங்கிக்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அவளுக்கு என்னால் தானே இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி. அப்போதான் என் புத்தியில் ஒரு விஷயமே உரைச்சது. நான் என்ன தைரியத்தில் கீர்த்தியை விட்டுட்டு அந்த மாயாவை நான் கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு. இந்த விஷயம் நான் அப்பயே கீர்த்திக்கிட்ட சொல்லியிருந்தா அவள் அதுக்கான சொல்யூஷன் ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பான். நான் சொல்லாமல் போயிருந்தது என்னுடைய தப்புன்னு அப்போதான் எனக்கே தோணுச்சு. என் கீர்த்தி அவ்வளோதான், இனிமேல் நான் கீர்த்தியை பார்க்க முடியாது, பேச முடியாது, அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லை அப்படியே என் மனசில் தேவையில்லாதெல்லாம் தோணி ஒரு மாதிரி ஆயிட்டேன்.
ஓடும் மேகங்கள் ஓய்வு கொள்ளலாம், மழையாய் பொழிந்தே தன் பாரம் தீர்க்கலாம். அழுதால் கூட
அந்த அளவுக்கு ஆசைப்பட்டனோ அவங்களே என்னை பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு என்ன சொல்றது,
தீரா சுமையே, காதல் தீயில் கருகும் இமையே. காதல் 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 இனித்திடும் நரகமா, காதல் காதல் வலித்திடும் சொர்க்கமா. கண்களில் பொங்கும் நீரில் காட்சியும் மறைந்து போகும், காதலின் மடியில் தானே இறுதியாய் இதயம் தூங்கும். பூவை காட்டி முல்லை விற்றாய் காதலே, தெய்வம் கருணை கொண்டா வெல்லும் காதலே.
என்னாலேயே தாங்கிக்க முடியல. பிரீத்தி எப்படி தாங்கிப்பான்றது என்னால் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க கூட முடியல. பிரீத்தி அப்படி அழுந்தா. பிரீத்தி அன்னைக்கு ரொம்ப உடஞ்சி போயிட்டான். என்னால் என்னையே கண்ட்ரோல் பண்ணி அவகிட்ட போய் பேசவும் முடியல. சூர்யாவாலையும் எதுவுமே பேச முடியல. எல்லாரும் அப்படி ஒரு மாதிரி ஆயிட்டோம். கீர்த்தியை காப்பாற்றுறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க.
அதான் என் பிரீத்தி இருக்காள் என்னை பார்த்துக்கிறதுக்கு.
உசுரே நீதானே நீதானே, நிழலாவும் கூடதானே. எதுவும் வேணாமே வேணாமே, முடிவும் கூடதானே.
என்னோட பிளட்டும் சேம், அதனால நான் பிளட் கொடுத்தேன் கீர்த்திக்காக. அப்புறம் கீர்த்தி ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் ஓகே ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் 2வது மாதம் கீர்த்தியை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. அப்புறம் கீர்த்தி அவங்க ஊருக்கே போயிட்டா. நான் கீர்த்தி அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. அவ்வளோதான்டா மச்சான் என் ஸ்டோரி.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்லாம் எனக்கு தெரியாது. ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இந்த ஃபுல் வீடியோவுமே மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஏன் அஸ்வின் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நான் ஸ்கிரிப்ட் வேறு மாதிரி எழுதுறேன், ஆனால் என் ஸ்டோரி வேறு மாதிரி போயிட்டுருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் நான் ரெஸ்பான்ஸ் பண்ணி தான் நெக்ஸ்ட் வீடியோவே நான் அப்லோட் பண்ணுறேன். நிறைய ஸ்டோரி நான் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி போகிற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ அஸ்வினுக்கும் கீர்த்திக்கும் என்ன சண்டை, எதனால் பிரிஞ்சாங்கன்னு சொல்லி இப்போ உங்களுக்கு அதுக்கான விதை தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால இனிமேல் கொஞ்சம் வெயிட் பண்ணி சீரியஸ் பாருங்களேன். இப்போயாச்சும் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எடிட் பண்ணி போடுறேன். ப்ளீஸ். நான் ஒரு ஸ்கிரிப்ட் நிறையா ரெடி பண்ணியிருக்கேன். அதை பேஸ் பண்ணி இப்போ வரைக்கும் நான் எடிட் பண்ணவே இல்லை.
என்னோட எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணணுன்றதுக்காக மட்டுமே நான் வீடியோ ஒவ்வொரு டைமும் பார்த்து பார்த்து எடிட் பண்ணி தான் போட்டுட்ருக்கேன். 2 நாள் இந்த வீடியோ போடலாமா வேணாமான்னு யோசிச்சு யோசிச்சு சரி போட்டுடலாம், அந்த ஒரு சிஸ்டருக்காக மட்டுமே இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன்.
கீர்த்தி ஃப்ளாஷ்பேக்கில் நிறையா யோசிச்சு வச்சிருந்தேன், நிறைய கண்டென்ட்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதுலுமே வந்துட்டு கீழே வந்துட்டு கீர்த்திக்கும் அஸ்வினுக்கும் ஏன் சண்டை வந்தது, ப்ளீஸ் சிஸ்டர் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுங்கன்னு சொன்னீங்களா? அதனால அந்த சீன்ஸ் எல்லாமே வந்துட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு ஃபைட் சீன் போட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு மனசே வரல அந்த வீடியோ போடுறதுக்கெல்லாம், ஆனால் பட் போட்டேன்.
ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். போக போக உங்களுக்கு ஸ்டோரி புரியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். போக போக டைமிங் அதிகமாக போட ட்ரை பண்ணுறேன்.
நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா அஸ்வின் கீர்த்தியோட ஃபர்ஸ்ட் மீட் சீன் மட்டும் இருந்திருக்காது.
அது மட்டுமே நான் ஒரு எபிசோடாக கொண்டு வரணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அதனால அந்த வீடியோ மட்டும் லேட்டாக வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you.